அத்தியாயம் 11. பூவிழி, ஒரு நிமிஷம் இங்க வாமா என்று புத்தகத்தோடு தன் அறைக்கு சென்று கொண்டிருந்தவளை பிஜி நிர்வாகி அழைக்கவும், சொல்லுங்க மேம் என்றாள் புன்னகையோடு. இவங்க நித்திலா, உன்னோட புது ரூம்மேட் என்று அறிமுகப்படுத்தவும், ஓகே மேம், ஹாய் அக்கா, உங்களை போலவே உங்க பேரு ரொம்ப அழகா இருக்கு என்று பூவிழி சிநேகமாக சிரிக்க நித்திலாவின் முகத்தில் அவளையும் அறியாது மென்னகை படர்ந்தது. என்னக்கா இது, இவ்வளவுதானே உங்க லக்கேஜ் என்று அவள் கையில் இருந்த இரு கவர்களை பார்த்துவிட்டு கேட்டவளுக்கோ புன்னகையை மட்டுமே பதிலாக கொடுத்திருந்தாள் நித்திலா. பின்னே ரகுவரனும் அவள் பெற்றோரும் அவர்கள் கிளம்பிய பின்னர் புயல் அடித்து ஓய்ந்தது போல சத்யாவின் வீட்டில் அசாத்திய அமைதி நிலவியது. சத்யா நித்திலாவின் கன்னத்தில் பதிந்திருந்த ரகுவரனின் ஐவிரல் தடத்தை கோபத்தோடு பார்த்திருக்க பாலகிருஷ்ணன் போனின் அழைப்பை ஏற்று வெளியில் சென்று விட்டான். சிலை என அமர்ந்திருந்த நித்திலாவின் செவியில், என் வீட்டு வாசப்படியை மிதிச்சிடாதடி என்று ரகுவரன் பேசிய வார்த்தைகளை மனமெங்கும் எதிரொலிக்க ஒருவித வெறுமை படர்ந்தது. வேல்முருகன் சுந்தரி பேசியதெல்லாம் அந்நேரத்திற்கு குத்தீட்டியாய் அவளை கிழித்திருந்தாலும் நித்திலா அதற்கு தயாராக இருந்ததால் அவர்களின் பேச்சு பெரிதாக காயப்படுத்தவில்லை. ஆனால் ரகுவரன் ஒரே வாக்கியத்தில் அவளை மொத்தமாக வீழ்த்தியிருந்தான். கணவனின் வார்த்தையில் அவளையும் அறியாமல் உடல் நடுக்கம் கொள்ள பிள்ளைகளின் முகம் மனதில் விரிந்து அவள் ரணத்தை அதிகரித்திருந்தது. தான் எடுத்த முடிவு தவறோ என்று எண்ணம் தோன்றுவுமே ரகுவரனுக்கு அழைக்க அவன் போனை ஏற்கவில்லை. அவன் மட்டுமல்ல, வேல்முருகன், சுந்தரி, ஹரி என்று யாருமே அவள் அழைப்பை ஏற்க தயாராக இல்லை. நெஞ்சம் வெதும்ப கைபேசியை பார்த்திருந்தவளின் கண்கள் கலங்க முற்பட முகத்தை அழுத்தமாக துடைத்தவளின் குரல் என்ன முயன்றும் உடைந்தது. மெல்லிய விசும்பலோடு முகத்தை பொத்திக் கொண்டவளின் முதுகை சத்யா வருடி கொடுக்க ஒரு கட்டத்தில் அவள் அழுகை பெரும் கேவலாக வெடித்து கிளம்பியது. பின்னே கணவன், மாமியார், பெற்றோர் என்று மற்றவர்களை எதிர்த்து ஒதுங்க முடிந்தவளால் பிள்ளைகளை அப்படி ஒதுக்கிவிட முடியவில்லை. சில நேரங்களில் ஒருவர் மீதான அதீத பற்று நம்மை நிலைகுலைய செய்துவிடும். இப்போது அவள் இல்லாமல் குழந்தைகள் எப்படி இருப்பார்களோ என்ற எண்ணமே அவள் நெஞ்சில் பாரமேற்றியது. நித்திலாவின் பலகீனம் அவள் குழந்தைகள். இத்தனை வருடங்களில் கணவனின் காதலை எதிர்பார்த்து ஏமாந்தவளின் மொத்த காதலையும் நேசத்தையும் அவள் பிள்ளைகள் களவாடி அவளை கொண்டாடுவதில் நித்திலாவின் எஞ்சிய வாழ்வின் மகிழ்ச்சி பிள்ளைகளே என்று நினைத்திருந்தாள். பிள்ளைகளுடனான நிமிடங்களே நித்திலாவின் வாழ்வை வண்ணமயமாக மாற்றி அவள் வாழ்விற்கு அர்த்தம் சேர்த்திருக்க இன்று அவர்களிடமிருந்து விலகி இருக்கும் நிலை என்பது அவள் கனவிலும் எதிர்பார்க்காதது.
சத்யாவின் மடியில் முகம் புதைத்து ஒரு மூச்சு அழுது தீர்த்தவள் மெல்லை தன்னை தானே தேற்றி கண்களை அழுத்தமாக துடைத்துக் கொண்டு நிமிர்ந்து அமர அவள் முகத்தில் சோர்வை விஞ்சிய நிமிர்வு, அதுவும் என்றுமில்லாத வகையில் அத்தனை நிமிர்வு அவளிடம். உன் முடிவுல உறுதியா இருக்கியா? ஆமா சத்யா, வளையல எடுத்துக்கோ, வழியில அது வித்துதான் ஹாஸ்டலுக்கு பணம் கட்டணும் என்று சொல்ல அங்கே வந்த பாலகிருஷ்ணன், இந்நேரத்துக்கு வளையல வித்து காசாக்குறது கொஞ்சம் கஷ்டம் நித்திலா என்று இரவு நேரத்தில் அவசரப்பட வேண்டாம் என்று சொல்ல, சரிண்ணா அப்ப அது உங்ககிட்ட இருக்கட்டும், எனக்கு முன்பணமா கொடுக்க முடியுமா என்றிட அடுத்த 10 நிமிடத்தில் அனைவரும் கிளம்பி வழியில் நித்திலாவிற்கு அவசர தேவையாக சில துணிமணிகள் பொருள்களை மட்டும் வாங்கி கொண்டு ஹாஸ்டல் வந்து சேர்ந்தனர். அதே நேரம் ரகுவரன் பேசிவிட்டு சென்ற பேச்சில் மொத்த குடும்பமே அரண்டு போயிருந்தது. அக்கா உங்களை தான் கேட்கிறேன், இவ்வளவுதான லக்கேஜ் என்றவளுக்கு தலையசைத்தவள், மற்ற லக்கேஜ் நாளைக்கு வரும், இப்ப ரூமுக்கு போலாமா என்றாள். நம்ம ரூம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்குக்கா வாங்க என்றவள் வல பக்கம் இருந்த படிக்கட்டில் ஏறியவாறே, உங்க பேர் உங்களை போலவே ரொம்ப அழகா இருக்குக்கா என்றதில் தான் உன் பேர் என்னம்மா என்றாள். மேம் உங்க முன்னாடிதான் சொன்னாங்களேக்கா என்றிட நித்திலா எங்கே அவர்கள் பேச்சை கேட்டிருந்தால் ஸ்வேதாவின் அம்மாவிடம் பிள்ளைகள் அவர்கள் வீட்டிற்கு வரும்போது ஒரே ஒரு முறை தனக்கு அழைக்குமாறு மெசேஜ் அல்லவா செய்து கொண்டிருந்தாள். சாரிமா, நான் அதை கவனிக்கல. பரவாயில்லக்கா, என் பேரு பூவிழி என்றவள் தன் சொந்த ஊரு, பெற்றோர், படிப்பு என்று வளவளத்து கொண்டு வர நித்திலா அமைதியாக தலையசைத்துக் கொண்டு வந்தாள். இந்த ரூம்ல மொத்தம் 4 பேர் ஷேரிங்கு, நானும் இன்னொரு அக்காவும் இருந்தோம். இப்ப 3வது நீங்க வந்திருக்கீங்க. இதுல எந்த பெட்டு வேணுமோ எடுத்துக்கோங்க, நமக்கு அட்டாச் பாத்ரூம் கூட இருக்கு. இங்க வெந்நீர் கிடைக்குமா பூவிழி? குளிக்கவா இல்ல குடிக்கவா? எனக்கு இப்ப குளிக்கணுமா அதுதான் என்றவள் பின் பண்ணியிருந்த ஷாலை கழற்றி கொண்டே கேட்க, நமக்கு ஹீட்டர் இருக்குக்கா என்று குளியல் அறையை திறந்து காண்பித்தவள், எனக்கும் நதி அக்காக்கும் எப்பவுமே நைட்ல குளிச்சுட்டு தூங்குற பழக்கம், அதனால இந்நேரத்துக்கு போட்டு வச்சிடுவோம், நீங்க குளிச்சுட்டு வாங்க, இன்னும் அரை மணி நேரத்துல டின்னர் டைம் என்றிட கவரை பிரித்து தேவையானதை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு சென்றாள். குளியல் அறையில் இருந்து ஈரத்துண்டோடு வெளியில் வந்த நித்திலா ஆயாசமாக படுக்கையில் சாய்ந்து கொள்ள, ரொம்ப டயர்டா இருந்தா நீங்க இங்கே இருங்கக்கா, நான் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி வந்துடுறேன், 10 மணிக்கெல்லாம் டைனிங் ஹால் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இருக்கட்டுமா, உனக்கு எதுக்கு சிரமம், நானே கொஞ்ச நேரத்துல வரேன். இதுல என்னக்கா இருக்கு, நான்லாம் நேரம் காலம் தெரியாம படிச்சுட்டு இருக்கிறப்போ எனக்காக நதி அக்கா செய்யாதே நான் உங்களுக்கு புதுசா செஞ்சிட போறேன். உங்களை பார்த்தாலே தெரியுது நீங்க இன்னும் சாப்பிடல, போதாததுக்கு உங்களுக்கு பீரியட்ஸ் என்றதில் நித்திலா ஆச்சரியமாக பார்க்க, இந்நேரத்துல தலை குளிச்சிருக்கிறத வச்சு கிஸ் பண்ணினேன், அப்போ சரியா என்றதற்கு நித்திலா மெல்லிய புன்னகையோடு ஆம் என்று தலையசைத்தாள்.
ஒன்னும் பிரச்சனை இல்லக்கா, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் குளிச்சுட்டு ரெண்டு பேருக்குமே வாங்கிட்டு வந்துடுறேன், சேர்ந்து சாப்பிடலாம். துண்டோடு செல்ல நித்திலாவின் விழிகள் அறையை சுற்றி சுழன்றது. எப்போதும் நித்திலாவிற்கு புது இடத்தில் அத்தனை சுலபமாக தூக்கம் வந்து விடாது. துண்டை கழற்றி கூந்தலை துவட்டியவள் கல்லூரியில் படித்த போது கூட வீட்டில் இருந்துதான் சென்று வந்திருக்கிறாள். இது போல விடுதியில் தங்கிய அனுபவம் அவளுக்கு இல்லை. ஆனால் இப்போது தன்னை இங்கே பொறுத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவளை குழந்தைகளின் நினைவு துரத்திய போதும் அடுத்து என்ன என்று யோசித்தவாறே அமர்ந்திருந்தாள். நமக்கு இங்கே லாண்ட்ரி இருக்குக்காம், அங்க வாரத்துக்கு ஒரு முறை நம்ம துணிங்களை வாஷிங் மிஷின்ல போட்டு கொடுத்துடுவாங்க. இல்ல நீங்க கையில துவைக்கிறதா இருந்தாலும் அதற்கு தனி இடம் இருக்கு. இன்னொருத்தங்கன்னு சொன்னியே, அவங்க இன்னும் வரலையா பூவிழி? அவங்க வேலைக்கு போயிருக்காங்கக்கா, வர லேட் ஆகும் என்றவள் உணவை வாங்கி கொண்டு வர அதில் சப்பாத்தி சென்னா மசாலா இருந்தது. அவளுக்கு மிகவும் பிடித்த உணவு. ஆனால் ஒரு நாளும் இப்படி இன்னொருத்தர் அவளுக்கு கொடுத்து சுடு சுடு சாப்பிட்டதில்லை. பிள்ளைகள் ரகுவரனுக்கு செய்யும் போதே தனக்கும் செய்து வைத்து விட்டாலும் அஸ்வந்திற்கு அவள் ஊட்டிவிட வேண்டும் என்பதால் தாமதமாக தான் சாப்பிட முடியும். Thanks பூவிழி என்று வாஞ்சியாக அவளை பார்த்த நித்திலாவிற்கு யதார்த்தமாக பழகும் அவளை மிகவும் பிடித்து போனது. உனக்கு யார் இந்த பேர் வச்சா? ரொம்ப அழகான தமிழ் பேர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க தாத்தா வச்ச பேருக்கா என்றதும் உன்னையும் ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை பத்தி சொல்ல கேட்போம், உங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க என்று நித்திலா கேட்டதில் பூவிழி ஒரு நொடி அதிர்ந்தாலும் வந்தது முதலே அவள் முகத்தில் தெரிந்த சோர்வும் சோகமும் நீங்கி இருப்பதை கண்டு மீண்டும் தன்னை பற்றி சொல்ல ஆர்வமாக கேட்டவாறு சாப்பிட்டு கொண்டிருந்தாள் நித்திலா. உணவை முடித்து கொண்ட பின் சாப்பிட்ட உடனே எங்க அம்மா படுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஒரு 10 நிமிஷம் சின்ன வாக் போயிட்டு வந்துடலாமா வாங்க என்றவள் நித்திலாவை அழைத்துக் கொண்டு டைனிங் ஹால், வாஷிங் ஏரியா என்று சுற்றி காண்பித்திருந்தாள். அறைக்கு திரும்பியதும் நாளைக்கு எனக்கு யூனிட் டெஸ்ட் இருக்குக்கா, படிக்க போற, உங்களுக்கு ஏதாவது வேணும்னு எனக்கு கேளுங்க என்று பூவிழி புத்தகத்தோடு அமரம் தலையசைத்த நித்திலா சத்யாவிற்கு பேசுவதற்காக வெளியில் வந்து விட்டவள் மீண்டும் அறைக்கு திரும்பிய போதும் இன்றைய அதிகபட்ச அலைச்சலும் சோர்வும் ஒருவாறு உறக்கத்தில் ஆழ்த்தியது. அடுத்த நாளே விடுமுறை என்பதால் சத்யாவும் பாலாவும் ஹாஸ்டலுக்கு வந்துவிட்டனர். வலையில விற்று அவர்களுக்கான பணத்தை கொடுத்து விட்டவள் தனக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு மீதி இருந்த பணத்தை சத்யாவிடமே கொடுத்து பத்திரப்படுத்த சொன்னாள். இல்ல நித்தி, அதெல்லாம் சரி வராது, நீ உன்னோட அக்கௌண்ட்ஸ்ல போட்டுக்கோ. எனக்கு அக்கௌண்ட்ஸ் எல்லாம் இல்ல சத்யா, அதனாலதான் சொல்றேன். ஏன் இப்படி இருக்க? இத்தனை வருஷம் அதற்கான அவசியமே இருந்தது இல்லையே சத்யா. என்ன பேசுற? என்னதான் புருஷன் நம்மள கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டாலும் நமக்கான பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ் ரொம்ப முக்கிய நித்தி. நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில எந்த நிமிஷம் நமக்கு எதிரா அமையும்னே சொல்ல முடியாது. சரி, முதல்ல உனக்கு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணு என்றவள் உன்னோட போட்டோ ஆதார் வேணுமே, இருக்கா என்றவளுக்கும் தன் கேள்வி அபத்தமாக தோன்ற நித்திலாவு அதற்கு மாறாக இருக்கு சத்யா என்றாள். பின்னே கணவனே உலகம் என்று வாழ்ந்திருந்தவளுக்கு உலகை எதிர்கொள்ளும் வழியையும் அவனை அறியாமலே ஓரளவு ரகுவரன் கற்றுக் கொடுத்திருந்தான் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இல்லை இல்லை, சரியாக சொல்ல வேண்டுமானால் சம்பாதிப்பதை மட்டுமே அவன் கடமை என்றும் பால் பாக்கெட் தொடங்கி பள்ளிக்கூடம் வரையிலும் கணவனாக வீட்டு தலைவனாக அவன் பொறுப்புகளை அவள் தலையில் கட்டியிருந்தான் என்பதுதான் சரி. அதனால் எங்கு எப்போது வேண்டுமானாலும் உதவலாம் என்பதால் முக்கிய ஆவணங்களை தன் கைபேசியில் சேமித்து வைத்திருந்தாள். நீ எதிர்பார்த்த மாதிரி தங்கறதுக்கு இடம் கிடைச்சிடுச்சு. அடுத்து என்ன செய்ய போற நித்திலா? என் முடிவுல மாற்றம்லாம் இல்லைன்னா எனக்கு என் பசங்களும் வேணும், எனக்கான அடையாளமும் வேணும் என்று கோர்த்திருந்த தன் கை விரல்களை பார்த்து கொண்டே சொல்ல அவள் பேச்சு புரியாது. அதுக்கு என்ன செய்ய போற என்றனர். முதல்ல எனக்கு வேலை வேணும். வேலையா? நீ யூஜியோட படிப்பை நிறுத்திட்டு தான் சத்யா சொன்னாலே. அப்போ ஏதாவது துணி கடையில பீசா ஆட்ல வேலைக்கு ஏற்பாடு பண்ணட்டுமா? அண்ணா, 3 வேளை சாப்பாடு, துணி, நகன் எனக்கு எந்த குறையுமே அங்க இருந்ததில்ல. ஆனா இதெல்லாம் இருந்துட்டா போதும், அவங்க அடிமையா இருக்கணும்னு நினைச்சவங்களுக்காக என் ஆசை கனவை தூக்கி போட்டுட்டு வாழ்ந்த நான் தான் எனக்கான இடத்தை நிர்ணயிக்கணும். அதை தீர்மானிக்க அவங்க யாரு? என்ன சொல்ற நித்தி? உனக்கு தெரியாதா சத்யா என்னோட கனவு என்னன்னு என்று கேட்க சத்யாவின் முகத்தில் ஆச்சரியம். நிஜமாவே நீ படிக்க முடிவு பண்ணிட்டியா? ஆமா, வீட்டை விட்டு வந்தப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்ப குழம்பி இருந்த. ஆனா பஸ்ல கழிச்ச அந்த ராத்திரிய என் வாழ்நாளையும் மறக்க முடியாது. அடுத்து என்ன செய்யணுங்கிற முடிவோட தான் நான் வந்தேன். இதோ என் புருஷ அவரோட கௌரவத்துக்காக எனக்கு போட்டு விட்டு இருக்க நகை இருக்கிற வரை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதை வித்து படிக்கிறது முடிவு பண்ணிட்டேன் என்று தன் முடிவில் இருந்து பின் வாங்காத தோழியை பிரமிப்பாய் பார்த்த சத்யா, இந்த வயசுல உன்னால படிக்க முடியுமா நித்தி? ஏன் உன்னால முடியறப்ப என்னால ஏன் முடியாது? அப்படி சொல்லலடி, காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் கிளியர் பண்றது அவ்வளவு ஈஸி இல்லை நித்தி. நான் டச்ல இருந்தேன். என் வீட்டுக்காரங்க, குழந்தை, என் குடும்பமே எனக்கு புரிஞ்சுட்டு எனக்கு பக்கபலமா இருந்தாங்க. என்னால முடிஞ்சிச்சு. ஆனா உனக்கு அப்படி இல்லையே. இவ்ளோ பேரை எதிர்த்துட்டு வந்திருக்க. சொல்றது சுலபம், ஆனா நடைமுறையில ஒத்து வரும்னு நினைக்கிறியா? அதுவும் இப்ப இருக்கிற நிலைமைக்கு உன்னால முடியுமா? ஏன் முடியாது? இந்த ஜென்மத்துல என் மாமியார் என்கிட்ட மன்னிப்பே கேட்காது. ஏன் சுயமரியாதை விட்டுட்டு நானும் மன்னிப்பு கேட்டு அங்க போக போறதும் இல்ல. என் புருஷன் என்ன புரிஞ்சுக்கிற அதிசயம் எல்லாம் சூரிய மேற்க உதிச்சா மட்டுமே நடக்கும். ஆனா என் பிள்ளைகளை ஒரு முறை பார்த்து பேசினா போதும், அவங்க நிச்சயம் என்ன புரிஞ்சுப்பாங்க. எல்லாரும் உனக்கு எதிராக இருக்கிறப்ப பசங்க மட்டும் உன்னை புரிஞ்சுக்கிட்டா போதுமா நித்திலா? போதும் அண்ணா, இனி என் மொத்த வாழ்க்கையுமே என் பசங்க மட்டும் போதும் என்றவளின் வார்த்தையில் இருந்த உறுதியை கண்டு பாலாவிற்கு வாய் எடுத்து போனது.
இல்லடி, நீ ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துட்ட, பெருசா உனக்கு வெளி அனுபவமும் கிடையாது. தனி ஹாஸ்டல்ல படிப்புன்னு சமாளிக்க முடியுமா? எவ்வளவு நாள் இந்த நகையெல்லாம் துணி இருக்குன்னு நீ நினைக்கிற? மனம் இருந்தா மார்க்கம் உண்டு சத்யா. நம்மளோட கஷ்ட காலத்துல எல்லாம் கடவுள் வர மாட்டாரா, வழி காட்ட மாட்டான்னு எதிர்பார்த்தே நம்ம பக்கம் இருந்த எந்த முயற்சி எடுக்காம போயிடுறோம். எனக்கான பிடிப்பு அடையாளம் இதுக்கான வழிய நான் தான் பார்க்கணுமே தவிர முடியுமாங்கிற கேள்விக்கு இங்க இடமே இல்லை. நான் ரொம்ப தெளிவா இருக்கேன், என்னால முடியும், முடியணும் என்றவள் அங்கிருந்த காபி ஷாப்பில் நிறுத்த சொல்லி இறங்கிக் கொண்டாள். ஏன் இங்க இறங்கிட்ட நித்தி? வா, ஹாஸ்டல்ல விட்டுடுறோம். சத்யா, ஸ்வேதாமா குழந்தைங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க என்றாள் பொங்கிய மகிழ்ச்சியோடு. என்னடி சொல்ற? ஆமாண்டி, நேத்து அவங்க கிட்ட பேசி எப்படியாவது குழந்தைங்களை வெளியில கூட்டிட்டு வர முடியுமான்னு கேட்டிருந்தேன். காலையில குழந்தைங்களுக்கு ப்ராஜெக்ட் திங்ஸ் வாங்குறதுக்காக கூட்டிட்டு வரேன், வந்துடுங்கன்னு சொன்னாங்க. நான் பார்த்துட்டு கிளம்புறேன் என்றவள் பணத்தை அவளிடம் கொடுக்க, இப்ப இது ரொம்ப முக்கியமா, நீ முதல்ல குழந்தைங்களை பாரு, ரொம்ப ஏங்கி போயிருப்பாங்க, நான் அடுத்த வாரத்துல பர்மிஷன் போட்டுட்டு வரேன், பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடலாம் என்று சொல்ல மகிழ்ச்சியோடு காபி ஷாப்பிற்கு நுழையவும் அம்மா என்று ஓடி வந்த பிள்ளைகள் நித்திலாவை கட்டி கொண்டனர்.